இடம் ஒதுக்குறோம், அங்க போய் போரா போராட்டம் பண்ணுங்க.
நீ யாரு? என் வழிக்கு என்னுடைய வழி நான் என்னுடைய மொழியில பேசுவேன், என்னுடைய இடத்துல இருந்து பேசுவேன். நீ யாரு எனக்கு இடம் ஒதுக்குறதுக்கு? நீ இடம் இது ஒரு ஒரு இதை சொல்றவர் யாரு? சேகர் பாபு. சேகர் பாபு யாரு? இந்து அறநிலைத்துறை அமைச்சர். இந்து அறநிலைத்துறை அமைச்சர் இவங்க வந்து மேயர் பிரியா கிட்ட கொஸ்டின் பண்ணா இந்து அறநிலைத்துறை அமைச்சர் எதுக்கு வந்து பதில் சொல்றாரு? அந்த நபர்கிட்ட எதுக்கு பேச்சுவார்த்தை நடத்தணும்? நீ போய் கோயில் விஷயமா அதுல போய் தலையிடு. கே என் நேரு எங்க? நேரு வரல. மாநகராட்சி மேயர் எங்க? மேயர் பதில் சொல்ல. எல்லாமே சேகர் பாபு கிட்ட போய் என்னத்துக்கு இந்த மக்கள் பதில் சொல்லணும்?
ஆனா நீங்க நீங்க சொல்றீங்க சாதிய மனநிலையோடு திமுக அணுகுது, தொடர்ந்து அவங்க வந்து ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் அந்த மாதிரியான பட்டியலினத்தவர்கள் மீதான பாதுகாப்பின்மை அச்சுறுத்தல்லாம் இருந்துகிட்டே இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா முற்போக்கு இயக்கங்களா இருக்கட்டும், இல்ல பட்டியலினத்துக்கான அரசியலை முன்னெடுத்தவர்கள் அத்தனை பேருமே திமுகவோட தான் தொடர்ந்து இப்போ பத்து ஆண்டுகால கூட்டணி அரசியல்ல இருந்துகிட்டே இருக்காங்க. ஏன் அவங்க அரசியல் படுத்தப்படலையா? இல்ல
இல்ல, அப்படி கிடையாது. இப்ப நீங்க இந்த முற்போக்கு பேசக்கூடிய இயக்கங்கள்லாம் கூட்டணியில இருக்காங்கன்னு சொல்றதை வேணா நான் ஏத்துக்கிறேன். ஆனா திமுகவுடைய வாக்கு வங்கியெல்லாம் பட்டியல்